nagapattinam மாவட்டத்தில் டித்வா புயல் காரணமாக இரவு முதல் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொண்ணூத்தெட்டு சென்டிமீட்டர் மழை மாவட்டம் முழுவதும் பதிவாகியுள்ள நிலையில் பரவலாக சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் தாழ்வான குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பு கருதி நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முகாம்களில் ஆய்வு மேற்கொண்ட கண்காணிப்பு அதிகாரி அண்ணாதுரை மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ் உள்ளிட்டோர் உணவு தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். நாகை மாவட்டத்தில் வேதாரண்யம், காந்திநகர், வெள்ளப்பள்ளம், பாப்பாக்கோவில், வடகுடி, சாலமன் தோட்டம் உள்ளிட்ட நான்கு இடங்களில் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகள், குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து வெள்ளப் பகுதிகளை ஆய்வு செய்து வருவதாகவும் தேவைக்கேற்ப கூடுதல் முகாம்கள் திறக்க தயார் நிலையில் உள்ளதாகவும் இதற்காக மாவட்டம் முழுவதும் அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு கட்டிடங்கள், புயல் பாதுகாப்பு மையம், பல்நோக்கு மையம் என முன்னூத்தி நாற்பது இடங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார்.
புயல்னாலே நேற்று வந்து நமக்கு நாகை மாவட்டத்தில் பதினாலு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதிகளில் கோடியக்கரையில் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர், வேதாரண்யம் இருபது சென்டிமீட்டர் பெய்துள்ளது. இன்றைய தினம் இன்றைக்கி மார்னிங் எட்டரையிலிருந்து பார்த்தீங்கன்னா சோஃபார் நமக்கு எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இப்போ வந்து கோடியக்கரை அந்த தெற்கு பகுதியில் உள்ள மழை கம்மியாகி இப்போ வந்து இந்த வடக்கு பகுதி இந்த வே கீழ்வேளூர் மற்றும் nagapattinam இந்த இடங்கள் வந்து மழை அதிகமாக பெய் பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தேவையான கேம்ப் முகாம்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பாப்பா கோயில் வந்து ஐம்பத்தி எட்டு குடும்பங்களும், இரண்டாவது முகாம் வந்து வேதாரண்யத்தில் பூவன்தோப்பில் முப்பத்தி மூணு குடும்பங்களையும் தங்க வைத்திருக்கிறோம். மொத்தம் நமக்கு உட்கட்டமைப்பு வசதிகள் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே இருந்து ஆறு பல்நோக்கு கட்டிடங்கள் மல்டிபர்பஸ் இவாக்குவேஷன் சென்டர்ஸ் இருக்கிறது. பதினொன்று புயல் பாதுகாப்பு மையங்களும் தயார் நிலையில் இருக்கிறது, that is cyclone shelters. அது போன்ற இன்னும் முந்நூற்றி நாற்பது அரசு கட்டிடங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், கம்யூனிட்டி சென்டர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கிறது. எங்கெல்லாம் இப்போ மழை வந்து இப்போ கம்மியாயிட்டு இருக்கிறது compared to yesterday and early morning. ஆனால் இப்போ மழை இனி மழையோட இது ஆதிக்கம் பார்த்துட்டு அதோட தாக்கம் பார்த்து எங்கெல்லாம் தாழ்வான பகுதிகள் மக்களுக்கு வந்து முகாம்கள் தேவையோ, மக்களுக்கு வந்து ஃபீடிங் சென்டர்ஸ் தேவையோ அங்கே வந்து உணவு வசதிகளும் தங்கும் வசதிகளும் மாவட்ட நிர்வாகத்தால் அரேஞ்ச் செய்யப்படும். இப்போ இன்கேஸ் மீட்பு பணிகள் ஏதாவது தேவை தேவை இருப்பின் தேசிய மீட்பு படை, பேரிடர் மீட்பு படை குழுவினரும் வந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் மூணு குழுவினர் வந்திருக்கிறார்கள். ஒரு குழு வந்து தலைமையிடத்தும் இன்னும் இரண்டு குழுக்கள் வந்து வேதாரண்யத்திலும் வந்து ஸ்டேஷன் செய்யப்பட்டுள்ளது. ஸோ எந்த விதமான ஒரு பேரிடர் இதுக்கும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்கிறோம்.
பாதுகாப்பாக கிராம வாரியாக குழு எதுவும் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா சார்?
ஆமாம், அதே வந்து இன்டர் டிபார்ட்மெண்டல் ஜோனல் டீம்னு சொல்லுவோம். மொத்தம் நமக்கு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு டீம்ஸ் இருக்கிறது. மட்டும் இந்த ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் உள்ள மக்கள் வந்து தேவைக்கு தேவையின் அடிப்படை அடிப்படையின் மட்டும் வீட்டுக்கு வெளியே விட்டு செல்லுங்கள். அப்போ அதை வந்து கடைபிடித்து மக்கள் வந்து பாதுகாப்பை இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.